உடம்பு சூடாக யோகம் பண்ணோம்னா உடம்பு சூடாச்சுன்னா மலச்சிக்கல் வரும், வந்தே தீரும், வேறு வழியே இல்லை.
ம். ம்.
இதுக்கு ஆரம்பத்தில் நிவர்த்தி பண்ணிக்கலன்னா என்ன ஆகும்? அபான வாசல் வழியே வெளியில் போக வேண்டிய வாயு வெளியில் போகலை. இப்போ இப்போ என்ன ஆகும்?
ம்.
உடம்புக்குள்ள அந்த வாயு சுழந்துட்டே இருக்கும். சிலருக்கு தியானம் பண்ணும்போதும் யோகா பண்ணும்போதும் மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா வயிற்று வலி வந்துடும்.
ம். ஓ.
சிலருக்கு இந்த சூளையே வந்துடும்.
ம்.
சூளைன்னா வயிற்றுல கட்டி வந்துடும்.
ம்.
இந்த உணவை மாற்றணும், எளிமையான உணவை வச்சுக்கணும் அப்படின்னு நிவர்த்தி பண்ணிக்கிற கூட அறிவு இல்லைன்னா பழையபடியே தின்னுட்டு பழையபடியே இருந்துக்கிட்டு வாழ்க்கை முறையை வச்சுக்கிட்டு யோகம் பண்ணோம்னா ஏதாவது வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா இது ஒடுக்க நிலை.
ஓகே. ம்.
ஒடுக்க நிலைக்கு ஏற்ற மாதிரி உணவை வந்து எளிமையாக மாற்றிக்கணும், நடவடிக்கையை மாற்றிக்கணும்.
ம்.
மாற்றலைன்னா தொந்தரவு வரும்.
ம்.
இந்த அறிவு வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எளிமையான உணவுக்கு வந்துடும்.
ம்.
சும்மா கஞ்சி குடிச்சிட்டு யோகம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்துடணும்.
ம். ம்.
இல்லைன்னா இந்த உள்ளுக்குள்ள சூடான வாயு அதிகமாகிட்டே இருக்கும். இந்த சூடான வாயு அதிகமாகிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்?
ம்.
நவத்துவாரங்கள்லாம் அடைஞ்சு போயிடும்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு மலச்சிக்கல் இருக்குது, என்ன மாதிரி உணவை விரும்பி சாப்பிடுவோம்?
ம்.
என்ன சாப்பிடுவோம்?
தண்ணி சார்ந்த, ஏன்னா கட்டு கட் கட்டு கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா கொஞ்சம் வெளியே போகும் அப்படின்ற யோசனையில் சாப்பிடுவாங்க.
ஆ அப்புறம் அப்புறம்
ஓகே.
ரசம்,
அப்புறம்
ஓ.
அப்புறம் என்ன சாப்பிடுவாங்க?
தண்ணி சா கஞ்சி அந்த மாதிரி வெரைட்டி.
கஞ்சி, மோர் சாதம் அந்த மாதிரி.
தண்ணி சாப்பிட்றீங்க இல்லை, மலச்சிக்கல் நீங்குதா?
மலை. ஆமாம் சார்.
இல்லை. இப்போ வேற என்ன சாப்பிடுவாங்க? பிரியாணி சாப்பிடுவாங்க. மலச்சிக்கல் இருக்கவங்க பிரியாணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது உள்ளே போய் ஜீரணத்தை தூண்டி விட்டு அடுத்த நாள் ஃப்ரீயாக போகும் அவங்களுக்கு. அதனால் பிரியாணி பிரியர்கள் எல்லாமே வயிற்றுல மலச்சிக்கல் இருக்கவங்கன்னு அர்த்தம். இந்த சூடான வாயு என்ன பண்ணும்? உள்ளே போய் மலவாசல் அடைச்சிக்கிறது இல்லை. இப்போ உடம்பே என்ன பண்ணும்?
ம்.
அவனுக்கு மலம் போகிறதுக்கு உண்டான காரசாரமான உணவை திற சாப்பிடணும். இந்த காரசாரமாக திறந்து விடும்.
ம். ம்.
மிளகாய் சாப்பிட்ட உடனே கண்ணு நல்லா திறக்குது இல்லை, அப்போ அப்பான வாசலே திறந்து விடும்.
ஓகே.
ஆனால் மூ மூளை எரியும், இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு மோசம் போயாகணும்.
ம். ம்.
இந்த நிலைமைக்கு அவனை தள்ளிடும்.
ம்.
யோகி மிளகாய் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா தொந்தரவு வரும்.
ம்.
ஆனால் இப்போ வாசல் அடைஞ்சு போயிருக்கு, இதை சாப்பிட்டாதான் அவனுக்கு போகுங்கிற நிலைமை வந்துடும்.
ஓ. ம்.
அப்போ உணவு நல்ல உப்பு நல்ல காரம் இருக்கிறதா சாப்பிடுவான் இல்லை?
ம். ம்.
உப்பை சாப்பிட்டா தானே திறக்கும்.
ஓகே சாமி.
இந்த உப்பு சாப்பிட்டாருன்னா எளிமையான உணவுலேருந்து ருசியான உணவுக்கு அவன் மாறிடுவான், மாற்றப்படுவான்.
ம். ஓகே.
அவனுடைய பயாலஜிக்கல் ஃபேக்டரை அவனை மாற்றிடும்.
ஆமா.
மலச்சிக்கலை அவனுக்கு நீங்கிடும். ஏன்னா பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிடுவான்.
ஓ.
கறி சாப்பிட ஆரம்பிக்கும். என்ன கறி சாப்பிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய பித்தம் வந்து வாசலை ஓப்பன் பண்ணிவிடும். அதில் உப்பு நிறையா இருக்குல்ல, உப்பு சுவை ஜாஸ்தி கறியில், தாவரங்களை விட ஜாஸ்தி.
ம். ஓகே சார். ம். ம்.
அப்புறம் நிறைய எண்ணெய் சேர்த்து சாப்பிட ஆரம்பிப்பான், அப்போ தானே போகும்.
ம். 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 ம்.
இது ஒரே பிரச்சனை எல்லாத்தையுமே மாற்றிடும்.
ம்.
யோகி அப்புறம் உணவு தேடணும், எளிமையான உணவை சாப்பிட்டா ஈஸியாக யோகம் பண்ணலாம், தவம் இருக்கலாம்.
ம். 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 ம்.
ருசியான உணவுக்கு என்ன பண்ணுறது? ஹோட்டல் தான் இருக்கணும்.
வா.
இப்படி யோகியினுடைய நிலையை மாற்றி விட்டோம். ருசிக்கு அடிமையாகிடும் கடைசியில். இந்த பிரியாணிக்கு அடிமையாக அடிமையாக அடிமையாகி அப்புறம்
அது எதுவும் உடல் சார் இதுவே கெடுத்துரும்.
சாராயம் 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 குடிச்சா தான் போகும்.
ம்.
ஏன்னா அது காடி நீர் இல்லை,
ஓ! கார்டன் ஓகே.
சாராயம் குடிச்சா அவனுக்கு மோசம் போகும். இன்னைக்கு இதை பழகிறானா ஒழிஞ்சுது ருசிக்கும் இந்த இதுக்கும் பழகிறானா அன்றைக்கி முடிஞ்சு போச்சு.
ம்.
உப்பை சாப்பிட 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 போகும். அதனால் உடம்பு உப்பு உள்ளே தங்குற மாதிரி பக்குவப்படுத்தி வச்சுக்கணும், யோகம் பண்ணணும், எளிமையான உணவை வச்சுக்கணும்.
ம். ம்.
இந்த கொஞ்சம் வந்து உணவு முறையும் வாழ்க்கை முறையும் நடைமுறையும் மாற்றிக்க தெரியும். இந்த அடிப்படை அறிவு இருக்கணும்.
ம்.
இதுக்கு தான் திரிபலாவெல்லாம் சாப்பிட்டு அப்பப்போ நிவர்த்தி பண்ணிக்கணும். பிரியாணி வரைக்கும் போக விடக்கூடாது.
ஓ! ஓகே.
அடுத்த நாளே வந்து கடுக்கலா கடுக்காயை சாப்பிட்டு இந்த தொந்தரவுக்கு தான் உன்னை கொண்டு போய் சுவைக்கு அடிமையாக்கிடுச்சு இல்லை, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
ஆ.
இந்த சுவைக்கு அடிமையாக்கிட்டா அந்த பிரியாணி யார் சமைச்சு போடுவான்?
ஆ. அந்த கிடைக்கும்.
எந்த வீட்டில் போய் கிடைக்கும்? இப்படி மாறிடும். ஒடுக்கத்திலிருந்து உலக ஆசைக்கு வந்துடும்.
ம்.
புலன்கள் இப்படி தறிக்கிட்டு இயங்க ஆரம்பிச்சிடும். கட்டுப்பாட்டில் இருந்து ஒழுக்கமாக இருந்த நாக்கு இப்போ ருசிக்கு அடிமையாயிடுச்சு.
ம்.
எங்கே ருசியாக உணவு கிடைக்கும்? ஏன்னா ருசி என்ன பண்ணுது? வாசல் திறந்து விடுது, அந்த கேஸ் வெளியில் போகிறது.
ம். ம்.
அதனால் அவன் இயல்பாகவே மாறிடுவான்.
ம்.
இதுக்கு பேசாமல் அடுத்த நாளே கடுக்காயை சாப்பிட்டா இவ்வளோ வம்பு வராது.
ம்.
ப உடம்பு பழகுற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா அந்த தொந்தரவு இல்லை. எதுக்கு கடுக்காயை சாப்பிட போகிறாங்கிறது நம்ம இவ்வளோ தூரம் போகிறோம். இப்படி ருசியான உணவை தேடி போகிறாங்கல்ல, தேடி போகிறாங்கிறத அவங்க உடம்பே தள்ளிடும் அதுக்கு.
ம்.
த போகிறதுனால யோகிக்கு சரியான உணவு சாத்வீகமான உணவு.
ம்.
இந்த ருசியான உணவுல சாப்பிட்டா என்ன வந்துடும்? கோபதாபம் உணர்வுகள்லாம் ஜாஸ்தி வந்துடும். சத்திரியருக்கு உண்டான குணமெல்லாம் வந்துடும், ரஜோகுணம் வந்துடும்.
ம்.
இந்த ரஜோகுணம் வந்துருச்சுன்னா யோகி பெரிய சண்டைக்காரனாக மாறிடுவான், சாத்வீகமாக போயிடும்.
ம்.
அதனால் சாத்வீகமான உணவை வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு விதியாகவே வச்சாங்க.
ம்.
இவ்வளோ விளக்கம் கொடுக்காம.
ம்.
இந்த ருசி கூட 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 புலன் இயக்கமும் ஜாஸ்தியாயிடும், இந்த ஈகோ ஆணவ மலமும் ஜாஸ்தியாயிடும், நான்கிற உணர்வு மேலே வந்துடும், உலக இச்சை தான் ஜாஸ்தியாகும், ஞானம் மறைஞ்சு போயிடும்.
ம்.